சன் நியூஸ்லலாம் வந்துடுச்சு. எவ்வளோ வேதனை இருந்துச்சு தெரியுமா? இந்த பரதேஸ்தாயில் இந்த இவன் மட்டும் ஜோசிக்காரன் கையில் கிடச்சான்னு வைய, என்னடா நீ இது இப்படி சொல்லாமல் இருந்தீங்கன்னா அவன் உசுரோடு இருந்திருப்பான்டா. நீ ஏன்டா இவனொருத்த இவனை எதுக்கு போய் ஜோசியம் பார்க்க? நம்மளுக்கு தோன்றதை செஞ்சுட்டு போயிடணுங்க, அதுதாங்க நல்லது. அதுலேருந்தாங்க நான் ஜோசியம் பார்க்குறதே விட்டேன். நம்ம மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கதால்காரன் ஒரு கதை சொல்லியிருந்தார் நைட்டு. ஒரே பதட்டமாயிருச்சு. நம்ம வேறவே சொல்லி இளவரசன் 3 மாதத்தில் கொம்பு குத்தி செத்துருவானாமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஆனால் கடைசியில் வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜோசிக்காரங்களை யாரையுமே வந்து முழுசாக நம்பாதீங்க. ஒரு சிலர் ஜோசிக்காரன் சொல்கிறது உண்மையாக இருக்கும், ஒரு சிலர் ஜோசிக்காரன் சொல்கிறது பொய்யா இருக்கும். ஏன்னா என் வாழ்க்கையிலேயே நான் அனுபவப்பட்டது ஒன்று, உண்மையான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வரும் கையில் நான் பச்சை குத்திருப்பேன் EKM அப்படின்ட்டு. அது ஒரு கேங்கிறவ கண்ணன், அவன் நம்ம செலவன்னு போதையில் பேரை குத்துனான், அவன் என் பேரை முழுசாக குத்துனான். சரின்ட்டு நானும் குத்திட்டேன். ஆனால் எம்முன்னு குத்துனது அதுக்கப்புறம். இந்த ஈகேங்கிறது முதல்ல குத்திட்டேன். எம்மு வந்து ஒரு வருஷம் கழித்து எம்முன்னு பக்கத்தில் குத்துனேன். அது வந்து பார்த்திங்கன்னா என் உயிர் நண்பன் என் மயில்சாமி. நினச்சா கூட எனக்கு கண் கலங்குது. நான் அழுதழுது அவனுக்காக அழுதழுது நாளே கிடையாது. ரொம்ப நல்ல பையங்க, நல்லா காடு தோட்டம் எல்லா வசதியுமே இருக்குது. கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தான். எங்கள் கிளாஸ்மேட்டை தான் கல்யாணம் பண்ணான். நாங்கள்லாம் ஒன்றா தான் படித்தோம். கிளாஸ்மேட்டு தான் கல்யாணம் பண்ணான். பையன் ஒன்று பிறந்துச்சு. நல்லா தான் இருந்தான். போயிட்டு ஜோசிக்காரனை பார்த்தான். போயிட்டு இந்த மாதிரி கம்பெனிக்கு போகிற செட் ஆகலை, விவசாயம் கொஞ்சம் தண்ணி இல்லை, கோழி பண்ணை வைக்கலான்ட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ஜோசிக்காரனை போய் பார்க்க. அவன் என்ன சொல்லிட்டான், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு ஒரு டைம் கும்பிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்குன்ட்டான். இவனும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி ஸோ ஆம்னி வேணும் ஆக்சிடெண்ட் ஆகி தீ பிடிச்சி எரிஞ்சு அப்படியே கறி கட்டை மாதிரி செத்துட்டானுங்க. சன் நியூஸ்லலாம் வந்துடுச்சு. எவ்வளோ வேதனை இருந்துச்சு தெரியுமா? இந்த பரதேஸ்தாயில் இந்த இவன் மட்டும் ஜோசிக்காரன் கையில் கிடச்சான்னு வைய, என்னடா நீ இது இப்படி சொல்லாமல் இருந்தீங்கன்னா அவன் உசுரோடு இருந்திருப்பான்டா. நீ ஏன்டா இவனொருத்த இவனை எதுக்கு போய் ஜோசியம் பார்க்க? நம்மளுக்கு தோன்றதை செஞ்சுட்டு போயிடணுங்க, அதுதாங்க நல்லது. அதுலேருந்தாங்க நான் ஜோசியம் பார்க்குறதே விட்டேன். நம்ம மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஜோசியம் பார்க்குறங்கிறது அவங்ககிட்ட கேட்குறது இவங்ககிட்ட கேட்குறது, போய் குறி இந்த சாமிகிட்ட வாக்கு கேளுங்க, அது எப்பவுமே நல்லது. மற்றபடி யார் மனுஷங்கிட்டலாம் போய் எதையுமே அந்த ஆலோசனையே பண்ணாதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன படுதோ, உங்கள் சூழ்நிலையிலிருந்து உங்களை இது சமாளிக்க முடியுமான்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா அதை செய்யுங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காதீங்க. தயவு செஞ்சு ஒருத்தன் சொல்லுவான், ஏப்பா இப்படியே இருந்தேன் எப்படிப்பா கடனை உடனே வீடை வாங்கி பட்டுன்னு கடனாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ கட்டிக்கலாம் அப்படிம்பானுங்க. கட்டுறது யார்? நம்ம தான். அவன் சொல்கிறவன் சொல்லிட்டு போயிடுவேன். நாளைக்கு 1 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா முதலீடு போட்டு நீங்கள் வீட்டை கட்டிடுறீங்க. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு லோனை போடுறீங்கன்னு வச்சுங்க. ஒரு 13 லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டுறீங்க. 3 லட்ச ரூபா கட்டி ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு லோனை போடுறீங்க. நம்மளால் கட்ட முடியுமா அப்படின்னு ஒரு திடமாத்திரமாக நிரந்தரமான ஒரு வருமானம் இருக்குதா நம்மக்கிட்ட அப்படின்னு அதை யோசிச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். அவனு சொல்கிற இவன் சொல்கிற நம்ம இறங்கிட்டோம்னா மாதம் மாதம் டியூ கட்ட முடியலன்னு என்ன ஆகுது? அந்த 3 லட்சம் போச்சு, கட்டின பணமும் போச்சு, இடமும் போச்சு, கடைசி நடுத்தருவில் நிற்கணும். இப்போ இவனுக்கு உசுரே போச்சு. அவர் சொன்னது கரெக்டு. 99 ஜோசிக்காரன் தப்பாக சொல்லிக்கிறான், ஒரு ஜோசிக்காரன் தான் கணிச்சிருக்கிறான். பார்த்தீங்களா? அப்போ நம்மளால் கணிக்க முடியுமா? இந்த ஜோசியம் ஜாதகம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. எல்லாமே நல்லா நடக்கும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. Okay, bye, good night.